2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்க உள்ள, அதாவது திருமணம் தடைப்பட்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ராசிகள் சிலவற்றை பற்றி 4 ராசிகள், 12 ராசிகள், மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான 12 ராசிகளில் 4 ராசிகளை பார்க்கலாம். என்னென்ன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம் நடைபெறும்? இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டதிபதி, ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் கோச்சார பலனின்படி மாற்றம் அடையும் இந்த பலன். அது மட்டும் இல்லாமல் திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகமா இல்லைன்றதை அறிந்து கொள்ளுங்க. திசை யோகமா இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகமானிடத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகம் தான். என்ன கூடாட்டியும் எதுவும் செய்யாது. ஏழரை சனி நடந்தாலும் அட்டமச்சனி நடந்தாலும் குரு ராகு இது கூடாட்டியும் ஒன்றும் செய்யாது. சரியா? ஆகவே திசை யோகமா திசை இருக்கும் வீட்டு அதிபதி எப்படி இருக்கணும், கூற வேண்டிய 2-3 வரை மந்திரம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு மந்திரம் இருக்காத கூறுறதால உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் நீங்க பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். அதெல்லாம் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் 27 நட்சத்திரத்துக்கும் போட்டுக்கிறோம். அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலங்கள், திசை யோக திசை யோகமில்லாத திசை எல்லாம் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை பலன், திசை இருக்கும் அந்த கிரகம் எந்த வீட்டில் இருந்தால் அந்த அதிபதி எங்கே இருந்தால் குபேர யோகத்தை கொடுக்கும் என்பதையெல்லாம் சொல்லிக்கிறான். அது மட்டும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் வந்து சகலவற்றையும் பற்றி சொல்லி வீடியோவை சொல்லி போட்டுக்கிறேன். பிளேலிஸ்டில் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் ஜாதகத்தை வச்சு எப்படி துல்லியமாக சொல்லாமல் அதை கூட கைரேகை வச்சு சொல்லி போட்டுக்கிறோம். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவையா, துரதிர்ஷ்டம் தருவையா, பணம் வருமா இல்லையா, மற்றும் அரசு வேலையா தனியார் வேலையா, எத்தனை வயது வேலை கிடைக்கும், வேலையே இல்லையா, திருமணம், திருமணம் பாக்கிய, ரெண்டாம் திருமணமா இல்லாட்டி குழந்தை பாக்கியம், கல்வி, ஆயுள், சக்கலவற்றை பற்றி சொல்லி துல்லியமாக கணிச்சு பயிற்சி போலெல்லாம் போட்டுக்கணும். நீங்களே பார்த்து அறியக்கூடியதா பிளேலிஸ்ட்ல எல்லாமே இருக்கு, நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்ட ஆண்டு 6 வருட பலன்கள், 7 வருட பலன்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் போய் பாருங்கள். ஏழரை சனி முடிகிற வரைக்குமான 7 வருட பலன் எல்லாம் போட்டிருக்கிறோம், போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் 2025ஆம் ஆண்டு எண்கள், நட்சத்திரங்கள் மற்றும் ராசிகளுக்கான புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன். சரி, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். ஜாதகத்துடன் கைரேகை ஒப்பிட்டு தோஷங்களும் சொல்லியிருக்கேன், தோஷ பலன்களும். சரி, உங்களுக்கு திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான 12 ராசிகளில் எந்த ராசிக்கு கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மூலம் தெரிந்து கொள்ளலாம். வீடியோ கிளிக்கிற சப்ரேட் பட்டன் சிவப்பு கலருக்கு தெரியாதாக்களுக்குன்னு சொல்லும் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணுங்க, அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற அனைத்து வீடியோக்களும் போட போகிற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சொந்தம் கைரேகை சம்பந்தம் பரிகாரம் சொந்தம் எழுதி கேட்கலாம். முழுமையாக கேட்கிறேன்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. இதில் மட்டும்தான் யூடியூப்ல இருக்கிற இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் இந்த வீடியோக்களில் இருக்கிற கொமாண்ட் மூலம் தான் இலவசமாக கேட்கலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் 14ஆம் தேதி சித்திரை மாதம் பிறக்கின்றது. இந்த 4 ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண சுபகாரியங்கள், திருமணம் தடைப்பட்டவருக்கு திருமணம் நடக்கும், சுபகாரியங்கள் கைகூடும். அது என்ன சுபகாரியம் என்றாலும் சரி. முதலாவது ராசி ரிஷபம். முழுமையா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பயன்பெறணும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவது ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் குரு பகவான் ரிஷப ராசியின் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் திருமண பாக்கியம் உண்டாகும். சனி பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பலன்கள்: திருமண முயற்சியில் உள்ள ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தொடர்பான முயற்சிகள் மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். அது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியம் அழிதல், குழந்தை அழிதல், கருச்சிதைவு ஏற்பட்டமை, குழந்தை பிறக்காமல் தள்ளி போனவை போன்றன என்ன பிரச்சனை என்றாலும் சரி நீங்கி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். தெரியும். அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடைபெறாத திருமணம் நடக்கும். இது போது போல உங்கள் ஜாதகத்துக்கு திசை திசைக்கு முட்டது மற்றும் கோச்சார பலனை பொறுத்து மாறுபடும் பலன். திருமணத்துக்கு தயாராக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதாவது திசையும் யோகம் இல்லை, திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகம் இல்லாத இடத்தில் இருந்தால் இது நல்லா இருந்தும் ஒரு பிரயோசனமே இல்லை. சரி, திருமணத்திற்கு தயாராகும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்வு இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திருமண வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் குறைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூடுதல் தகவல்: ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமணத்திற்கு முன் ஜாதகம் பொருத்தம் பார்ப்பது அவசியம். குடும்ப உறுப்பினரின் ஆலோசனையை கேட்டு திருமணத்துக்கு உறுதி செய்வது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் திருமண முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபடலாம். திருமணம் முடிந்தவுடன் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது இரண்டாவது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் திருமண வாழ்க்கை நிறைவாக இருக்கும். குருவின் பலம் அதிகமாக இருப்பதால் திருமணம் தொடர்பான தடைகள் நீங்கும், திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை நிறைவாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த ஆண்டு தங்கள் வாழ்க்கை துணையை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் மிதுன ராசி என்பர்களே. திருமணத்திற்கு தயாராக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காதல் திருமணங்கள் கூட கைகூடும். திருமண ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையிலான கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையாவார்கள். கூடுதலாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு திருமணத்திற்கு முன் ஜாதக பொருத்தம் பார்ப்பது அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனையும் கேட்டு திருமணத்திற்கு உறுதி செய்வது நல்லது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் திருமண முயற்சிகளை தீவிரமாக ஈடுபடலாம். திருமணமான தம்பதிகளுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் குரு பகவான் கடகராசியை சஞ்சரிப்பதால் திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். சண்டையும் வரலாம், பிரச்சனைகளும் வரலாம். இருப்பினும் குருவின் பார்வையால் தடைகள் நீங்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தடைகள் நீங்கி திருமணம் கைகூடும். பலன்கள் திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் இருந்தாலும், அதாவது கணவன் மனைவிக்கிடையில் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் மகிழ்ச்சியான முடிவுகளையும் தரும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த ஆண்டு தங்கள் வாழ்க்கை துணையை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். கடகராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்கு தயாராக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். கூடுதல் தகவலாக கடகராசிக்காரர்கள் இந்த ஆண்டு திருமணத்திற்கு முன் ஜாதக பொருத்தம் பார்த்து, மிகவும் ஜாதக பொருத்தம் வடிவாக பார்த்து குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு திருமணத்திற்கு உறுதி செய்வது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் திருமண முயற்சிகளை தீவிரமாக ஈடுபட்டு திருமண வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை பிறக்கும், பொருளாதார நிலை மேம்படும். அடுத்தது கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் கும்பராசியில் சனி பகவான் பெயர்ச்சி அடைவதால் திருமணம் கைகூடும். குருவின் பார்வையும் சாதகமாக இருப்பதனால் திருமணம் தொடர்பான தடைகள் நீங்கும். பலன்கள் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். கும்பராசி என்பவர்களே, திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் இருந்தாலும் இவை இறுதியில் மகிழ்ச்சியான முடிவுகள் தரும். ஏழரை சனி நடந்தாலும் பாதச்சனி உங்களுக்கு தாக்கம் இல்லாத பாதச்சனி நடைபெறுகின்றது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நடைபெறப் போகின்றது. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து பாதச்சனி தொடங்குகின்றது. தாக்கம் குறைந்த பாதச்சனியே. இந்த ஆண்டு தாங்கள் வாழ்க்கை துணையை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். கும்பராசி அன்பர்களே, திருமணத்திற்கு தயாராக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த ஆண்டு திருமணத்திற்கு முன் ஜாதக பொருத்தம் பார்ப்பது அவசியம். அவசியம் பார்த்தேயாகணும். பொருத்தம், அதுவும் வசிய பொருத்தம். கும்பராசிக்காரர்களுக்கு வசிய பொருத்தம், யோனி பொருத்தம் எல்லாம் முக்கியமானது. ராசி, லட்சு பொருத்தம், தாலி பொருத்தம் எல்லாம் வடிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களின் ஆலோசனையை கேட்டு திருமணத்திற்கு உறுதி செய்வது நல்லது. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு பிடித்தவர்களாக பார்த்து பேசி செய்து வச்சாலும் அவர்களுக்கு பிடிக்குதான்னு பார்த்து செய்யுங்கள். இந்த ராசிக்காரர்கள் திருமண முயற்சிகளை தீவிரமாக ஈடுபடலாம். திருமண வாழ்க்கையில் புதிய உற்சாகம் பிறக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் கும்பராசி என்பர்களே. மற்றும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கிழமை ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எந்த இமெயில் அட்ரஸும் கிளிக் பண்ணுங்க, அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போகிற அனைத்து வீடியோக்களும் வர முழுமையாக பாருங்க. மற்றவர்களும் பயமுறை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு 10 பேருக்கு அதுவும் பகிருங்கள். அப்போ மற்றவர்களும் என்னது சப்ரிட்டர்ஸ் பகிர்ந்து கொண்டிருக்கும் எனது சப்ரிட்டர்ஸுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனது புதிய சப்ரிட்டர்ஸுக்கு எனது welcome மற்றும் வாழ்த்துக்கள். என்றால் எனது வீடியோ முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். என்றால் மற்றவர்களும் பலன் பெறணும் என்றாதான் என்றது வினக்கட்டு நான் சொல்றேன். மற்றவர்களும் நல்லது நடக்கணும் என்றதுக்கான இது பொது பலன். உங்கள் ஜாதகத்திற்கும் திசை இருக்கும் வீட்டதியை பொறுத்து மற்றும் கிரகங்கள் கோச்சார ரீதியிலான மாற்றங்களை பொறுத்து மாறுவனும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் கும்பராசி என்பர்களே. மற்றும் இந்த ராசிக்காரர்கள் மட்டுமன்றி மற்ற ராசிக்காரர்களுக்கும் திருமண வாய்ப்புகள் அமையலாம். திருமணம் என்பது கிரகநிலைகளை மட்டும் சார்ந்தது அல்ல, தனிப்பட்ட விருப்பம் மற்றும் முயற்சிகளும் முக்கியம். திருமணம் போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு முன் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. அதாவது இந்த 4 ராசிகளை தவிர்ந்த மற்ற ராசிக்காரர்கள் திருமணம் செய்கிறண்டா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதால் நல்லது. மற்றும் உங்கள் திசை யோகமாக திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமான இடத்தில் இருந்தால் உங்களுக்கு இந்த இதெல்லாம் தேவையே இல்லை. அது யோகம் இல்லைன்றா அதுக்கான அந்த கிரகங்களுக்கான பரிகாரத்தையும் செய்து கொள்ளுங்கள். திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி இருவருக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடம் லக்கினம், இந்த இடத்துல இருக்கிற கிரகங்களுக்கும் அர்ச்சனை செய்யுங்கள். திருமணத்துக்கு பிறகு 5ஆம் இடம் பார்க்கணும் என்றால் குழந்தைக்குரியது. மற்றும் தொழில் விரும்பும் பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் 10ஆம் இடத்தை பார்க்கணும்.